எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. யார் சிவனடியார்கள்? காவி வேட்டிகளை கட்டிக்கொண்டு, தாடியை வளர்த்து கொண்டு, அதிகமாக ருத்ராட்சத்தை அணிந்து கொண்டு, பட்டை அடித்துக்கொண்டு, குடும்ப வாழ்க்கையை விடுத்து என்ன செய்வதென்றே தெரியாமல், எந்த நிசை திசையை நோக்கி செல்வதென்றே தெரியாமல் திக்கற்று அலைபவர்களா சிவனடியார்கள்? உணவிற்காக மக்களை எதிர்பார்த்து கொண்டிருக்கும் நபர்களா சிவனடியார்கள்? சிவன் அப்படின்னா லேசானதுன்னு அர்த்தம், எம்டி, ஏதுமற்ற தன்மை. யார் தன் மனதை, அலைகின்ற மனதை கையாண்டு ஆண்டு ஆள்கிறானோ, தன் மனதை யார் சிவநிலைக்கு கொண்டு செல்கிறானோ, லேசாக மாற்றுகிறானோ, அவனே சிவனடியார். தன்னுணர்வில், விழிப்புணர்வில், தன்னை பற்றிய உணர்வில் யார் நிலைத்திருக்கிறார்களோ அவர்கள் சிவனடியார்கள். வெளியே நடப்பதை பார்த்து கொண்டு, வெளியே இருப்பதை கவனித்து கொண்டு, வெளியே தன் பார்வையையும் மொத்தத்தையும் குவித்து உள்ளிருப்பதை மறந்தவன் சிவனடியார் அல்ல. உள்ளே அவனை பார்ப்பவனே, அவனை அறிபவனே உண்மையான சிவனடியார். நல்லது, இறைவன் போதுமானவன்.